வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பயத்தங்காய் பயத்தங்காய் காராமணிக்கான்னு சொல்லுவாள், பயத்தங்கான்னு சொல்லுவாள். இதில் வந்து நம்ம ஒரு பருப்பு உசிலி பண்ண போகிறோம். வாங்க, இது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இதை நறுக்கி இந்த ரெண்டு சைடும் காம்பை கட் பண்ணிடணும். இதை நல்லா நறுக்கி நல்லா உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஜலத்தில் ஊற வச்சு ரெண்டு மூணு வாட்டி அலம்பிட்டு அதுக்கப்புறமா இதை ஸ்டீம் குக் பண்ணி பண்ணணும். வாங்கோ பார்க்கலாம். இப்போ நம்ம பயத்தங்காய் பருப்பு உசிலிக்கு குக்கர் விட்டுண்டு குக்கரில் மாரி ஜலம் விட்டுண்டு கொஞ்சமாக ஜலம் விட்டுண்டு மாரி ஒரு ஸ்டாண்டு ஒன்று போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த வடிகட்டி இருந்தாலும் அதை வச்சுக்கலாம். என்கிட்ட இந்த இதை வச்சுக்க போகிறேன். இன்றைக்கி குக்கர் தட்டு இருக்கனால இதை வச்சுன்னு விட்றேன். அதுக்கப்புறம் நல்லா பயத்தங்காயை ரெண்டு பக்கமும் காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்தமாதிரி பொடியாக நறுக்கி நல்லா அலம்பி நான் ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணுங்க. பண்ணிவிட்டு இதுமாரி வடிகட்டி அதில் போட்டு ஸ்டீம் குக் பண்ண போகிறேன். அதனால் மாரி வச்சுருக்கேன். பண்ணிட்டு இதை ஒரு ரெண்டே ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கணும். இது ரெண்டு விசில் வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த பயத்தங்காய் பருப்பு உசிலிக்காக பயத்தம்பருப்பு இது துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும், துவரம்பருப்பு அழாக்கு கடலைப்பருப்பு அழாக்கு, ரெண்டே ரெண்டு மிளகாய் வத்தல், இதெல்லாம் ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சு நல்லா வடிகட்டி வச்சுட்டுருக்கோம். அதை வந்து இந்தமாரி மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். போட்டால் ஈரத்தை வடிச்சிருங்கோ. தேவைப்பட்டால் இப்போ துளிப்பாறு விட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இதை அரைக்கும் போதே நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதுக்கு இந்த பருப்பு அரைக்கிறதுக்கு தேவையான மஞ்சத்தூளை போட்டுட்டோம். அப்புறம் பெருங்காய ஜலத்தை எப்போவே விட்டுன்னு விடலாம். இந்த பருப்புக்கு மட்டும் தேவையான உப்பு திட்டமாக போட்டு விடுங்கோ. இதை வந்து ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைச்சிண்டாச்சு. இது என்ன பண்ண போகிறோம்னா, இந்தமாரி ஒரு தாம்பாளத்துலேயோ ஒரு தட்டுலேயோ எடுத்துட்டு அதில் நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கோங்க. குக்கிங் ஆயில், கடலெண்ணெய். நான் நம்ம ஷோவில் வந்து நிறைய பருப்பூசிலி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெத்தட் பருப்பூசிலாம் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டவா அதெல்லாம் பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். சின்ன சின்ன வேரியேஷன் தான் வரும், ஆனால் டேஸ்ட்டு ருசியாக இருக்கும் ஒன்று ஒன்றும். இப்போது இந்தமாரி இதை எடுத்து போடணும். ஜலம் விடாமல் அந்த ஊறின ஜலமே போதும் அதுக்கு. இந்த ஊறின ஜலத்தையும் அதில் விட்டு, இந்த ஊறின ஜலத்தை விட்டு ஊறின ஜலத்தை வடிகட்டிட்டு இதை வந்து நம்ம நல்லா இந்தமாரி அரைச்சிட்டோன்னு வைங்களேன். கொர கொரன்னு அரைக்கணும், நைஸாக எல்லாம் அரைக்க வேண்டாம். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் யங்ஸ்டர்ஸ்க்கான டிப்ஸு எல்லாம் ஃபாலோ பண்ணினேன்னா ஜம்முன்னு சூப்பராக வரும். பிடிச்சிருந்துன்னா நான் போடுற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸில் எப்படி வந்தது என்னன்னு சொல்லுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இதெல்லாம் நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்குறேன் உங்ககிட்டேருந்து. இப்போ வந்து இது இதை எடுத்துட்டாச்சு. இது வந்து இப்போ நம்ம ஸ்டீம் குக் பண்ண போகிறோம். குக்கரில் ஜலத்தை விட்டுக்கணும், அது ஸ்டாண்டை போட்டுக்கணும், தூக்கி வச்சு ஒரு நாலு விசில் விட்டு எடுக்கணும். நம்ம பயத்தங்காய் பருப்பு உசிலிக்கு ஸ்டீம் குக் பண்ணுறதுக்காக குக்கரில் வேக வச்சோம் இல்லையா, அது எப்படி வந்திருக்குங்கிறத பார்க்கலாம். நல்லாவே வந்து வெந்திருக்கு. இது வரும்போது ஜம்முன்னு வந்துடுது. இப்போ இதை என்ன பண்ணுறோம், நம்ம எடுக்கிறோம். இதை எடுத்துட்டு இந்த மாதிரி தான் வேகணும். ஜலம் விட்டு வேக வைக்காதீங்க, ஸ்டீம் குக் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா டைரெக்டாக எல்லாத்தையும் தாளித்து கொட்டிட்டு காயை போட்டு நல்லா வதக்கலாம். ஜலத்தை தெளித்து வதக்கலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குயிக் மெத்தட், இது ஒரு டேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம பருப்பு அரைச்சோம் இல்லையா, இப்போ இதை வந்து ஒரு நாலு விசில் விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா விசில் விடாமல் ஓப்பன் இந்த விசிலை எடுத்துகிட்டு வைக்கிறதா இருந்தால் நல்லா ஆவி புசு புசுன்னு வரணும். கரெக்டாக பத்து நிமிஷம் வச்சுக்கோங்க, வெந்துடும். இப்போ இதை நம்ம வேக வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம எலும்பு சட்டியை சுட வச்சுட்டுருக்கோம், எண்ணெய் விட்டுருக்குறோம். இது வந்து நம்மளுடைய பயத்தங்காய் காராமணி பருப்பு உசிலிக்காக இது பண்ணுறோம். இந்த மெத்தடில் பண்ணால் எண்ணெய் குறையும், சீக்கிரமாக பண்ணிடலாம். இது ஒரு டேஸ்ட்டு. வதக்கி பண்ணுறது அப்படின்னா அது ஒரு டேஸ்ட். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் காஞ்சிட்டு நான் கடுகு போட்டுக்கிறேன். இது கூடிய நான் உடச்ச உளுத்தம் பருப்பையும் போட்டுன்ட்டேன். இது ரெண்டும் பொரியணும். கடுகு வெடிச்சு விட்டு உளுத்தம் பருப்பு செவக்க போகிறது. இது நல்லா செவந்து வரும்போது வேணுங்கிறவ அந்த ஸ்டேஜில் கடலை பருப்பு மிளகா வத்தலை தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். கருவேப்பிலை மிளகா வத்தலை தாளிக்க போட்டுக்கலாம். செவந்துடுத்து. இப்போ நான் ஸ்டீம் குக் பண்ணினேன் பயத்தங்காயை எல்லாவோட போடுறேன். இது ஃபுல் ஃபைபர் வித் ப்ரோட்டீன் ரெண்டும் கலந்த ஃபுட்டு, ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது.
இப்போ நிறைய பேருக்கு காராமணிக்காய் பயத்தங்காயில் என்ன பண்ணுறதுங்கிறது புரியாது. நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். பொத்து கூட்டு பண்ணலாம், கறி பண்ணலாம், காரசாரமான கறி பண்ணலாம், இந்தமாரி பருப்பு உசிலி பண்ணலாம்லாம். இப்போ வந்து கருவேப்பிலை மிளகா வத்தலை தாளிச்சுக்கணும். மிளகா வத்தலை கூட குழந்தையெல்லாம் பறிச்சு போட்டுடும். அந்த கருவேப்பிலை வந்ததுன்னா இதுவும் பச்சையாக இருக்குது, கருவேப்பிலையும் பச்சையாக இருக்கிறதுனால அதுகள் வந்து கருவேப்பிலை வாயில் போயிடுச்சுன்னு வைங்களேன், சில குழந்தைகளுக்கு பிடிக்காது, சாப்பிட மாட்டேன்னு அடம் பண்ணும். இப்போது நம்ம பருப்புக்கு மிளகா வத்தல் போட்டு அரைச்சிருந்தா கூட இந்த காயில் கொஞ்சம் காரம் ஏறணுங்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், இந்த காய்க்கு தேவையான மஞ்சப்பொடி, இந்த காய் வதங்கும் போதே உப்பு போட்டுட்டோம்னு வைங்களேன், இந்த காய்க்கு தேவையான உப்பு நம்ம போட்டதே அது பருப்பு உசிலிக்கு தேவையான உப்பு, இது காய்க்கு தேவையான உப்பு. இந்த மாதிரி நம்ம போட்டோம்னா இது வதங்கும் போதே இருக்கிற இந்த காரம், இந்த உப்பு இதெல்லாம் இதில் நல்லா இறங்கினுடும். இப்போ இது நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சைட் பை சைடாக இப்போ நம்ம பருப்பு உசிலிக்கு நல்லா வேக வச்சோம் பத்தையில் அது இருக்குது. வேக வச்சு ஸ்டீம் குக் பண்ணதை நான் எடுத்து ஆறுறதுக்காக இப்படி வச்சுருக்கேன். இதை இப்படி நல்லா உடச்சி விட்டுக்கணும். இப்படி நல்லா உடச்சி விட்டுன்ட்டு நல்லா ஆறிடுத்து. சூட்டோட மிக்சியில் போட்டேன்னா துகையல் மாரி போயிடும். இப்போ இதை வந்து இந்த மாரி மிக்சி ஜாரில் போடணும். ரெண்டு இடம் பவுட்ரு பண்ணிக்கலாம். நிறைய இருக்கிறதுனால ரெண்டு இடம் இந்தமாரி நல்லா உடச்சி போட்டு ரெண்டு இடம் பவுட்ரு பண்ணிவிட்டு இது எப்படி வந்ததுங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்க, இதெல்லாம் இந்தமாரி கட்டுமிட்டி இல்லாமல் இப்பரில் சும்மா அப்படி அப்படி போட்டு போட்டு இது பண்ணிக்கணும்.
இப்போ நம்ம பெருங்காய ஜலம் கொஞ்சம் விட்டுக்கிறோம். முன்னாடியும் விட்டுருக்கோம், இப்பவும் விட்டுக்கிறோம். இந்தமாரி நல்லா ஒரு கலர் கலரின்ட்டு இந்தமாரி ரெண்டாவது ட்ரிப் அரைச்சேன் இல்லையா, இந்த இதையும் போடுறோம். இந்த உசிலி பவுட்ரையும் போடுறோம். விப்பரில் ஒரு அப்படி சும்மா அப்படி ரெண்டு மூணு திருப்பி திருப்பிட்டேன்னா போதும். ரொம்ப திருப்பாதீங்க, தொகையில் மாரி போயிடும். அப்புறம் அப்புறம் என்ன மாமி அப்படின்னு நினச்சி என்னடா மாமி தப்பாக சொல்லி கொடுத்துட்டாளோன்ட்டு. அப்படிலாம் கிடையாது. நான் பண்ணுறது எல்லாமே கரெக்டு மெஷர்மெண்ட்டு, கரெக்டு மெத்தட், முக்கால்வாசி எல்லாம் traditional method, homely food, super recipes எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற சமையல் தான் நான் முக்கால்வாசி போட்டுருக்கேன். உங்களுக்கு என்னுடைய சமையல் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் கொடுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸில் சொல்லுங்கோ. உங்களது இதை நான் ரொம்ப ஆவலோட கமெண்ட்ஸில் எல்லாத்தையும் எதிர்பார்க்குறேன். இப்போ என்னென்னா இந்த ஸ்டேஜில் எடுத்தால் இந்த பாருங்கோ, இந்த ஸ்டேஜில் எடுத்தேன்னா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா மொறுமொறுன்னு வேணும் அப்படிங்கிற யாராவது சொன்னாள்னா அவளுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெயை விட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு இதை எடுக்கலாம். இப்போ இதை நான் வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்ற போகிறேன். இந்தமாரி இது பண்ணியிருக்கேன்.